ஏங்க இந்தாங்க, சாப்பிட வாங்க.
என்னது? என்னது? என்னது?
பேபிகார்ன்.
பேபிகானா? எங்கே அந்த பெசன்ட் நகர் பீச்சில் செஞ்சதா?
ஆமாம்.
ஓ பரவாயில்லையே. ஓ நானே கேட்கலான்னு நினச்சேன், நீ செஞ்சிட்டியா?
கேட்கலான்னு நினச்சிங்களா?
சரி. ஆமாம்.
ஆனால் வந்து மைண்டு வாய்ஸுன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டீங்கங்க.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
நான் செஞ்சுட்டேன். இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரி சரி. ம்
நல்லா இருக்கா?
ம் அழகாக மொறு மொறுன்னு இருக்கு, கிறிஸ்பியாக.
ம் இது பாருங்கள், இது ஒரு பிளேட் எவ்வளோ வாங்கினோம்?
ம்
இப்போ பாருங்கள், ஒரு நாற்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு இவ்வளோ இருக்குது பாருங்கள்.
அறுபது ரூபா. ம் சரி, பிள்ளைங்களுக்கு கொடு.
பிள்ளைங்களுக்குலாம் கொடு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒரு பாக்கெட் அளவு நான் பேபிகார்ன் எடுத்திருக்கிறேன். இந்த பேபிகார்ன் பார்த்தீங்கன்னாக்கா சில சூப்பர் மார்க்கெட்டில் அப்படியே ஃபுல்லாக உரிக்காமையே இருக்குது. இப்போ இந்த மாதிரி உரித்த பேபிகார்ன் பாக்கெட்டும் நமக்கு கிடைக்கும். ஒரு பாக்கெட் நாற்பத்தி மூணு ரூபா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேபிகார்ன் பீஸ் எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சாலடு மாதிரியும் நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் கலந்து நம்ம சிக்கன் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை முட்டை யூஸ் பண்ணி செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், சாப்பிட்லாம். இதுவே நம்ம சாதாரணமாக ஸ்வீட் கார்னை நம்ம யூஸ் பண்ணணும்னாக்கா அப்படியே சுகர் பேஷண்ட்டுக்கு டக்குன்னு உங்களுக்கு சுகர் ஏறும். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஃபுல்லாக போட்டுறாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம நடுவில் நம்ம இந்த மாதிரி கோடு போட்டது மாதிரி கட் பண்ணி அதையும் நம்ம சின்னதாக ஆக்கிக்குவோம். அப்போ தான் நமக்கு நம்ம பீச் கடையில் கிடைக்கிறது மாதிரியே அப்படியே மொறு மொறுன்னு உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம இதை இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி ஒன்று ஒன்றையும் எடுத்துருவோம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு தடவை கழுவி எடுத்துக்கோங்க பச்சை தண்ணியில். இப்போ வெந்நீர் நல்லா தள தளன்னு கொதிக்காமல் கொஞ்சம் லேசாக பொரிஞ்சு வர்ற சமயத்தில் இருக்கும் போது எடுத்து இதை அப்படியே இதில் ஊற்றி வச்சுருங்க. இது எல்லாமே நான் பீச்சில் அவங்க செய்கிறத அப்படியே டைரெக்டாக நான் பார்த்துட்டு அவங்க என்னென்ன மசாலா போடுறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு தான் இதை அப்படியே செய்கிறேன். இப்போ இதை அப்படியே அந்த வெந்நீரில் ரொம்ப நேரம் வச்சுருக்கணுன்னு கிடையாது. இதை உடனே நம்ம அதை கழுவி அப்படியே எடுத்துடலாம். கொஞ்சம் லேசாக நமக்கு சாஃப்ட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை வடிகட்டி தனியாக எடுத்துருவோம். இதில் நமக்கு தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நம்ம பொரித்து எடுக்கும் போது அப்படியே உதிரி உதிரியாக நமக்கு பொரிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் வடிகட்டி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். நம்ம இந்த சோளத்தை கட் பண்ணும் போது சின்ன சின்னதாக முத்து முத்தாக உதிர்ந்து போன உதிரியை கூட நம்ம இந்த மசாலாவில் சேர்த்து பெரட்டி எடுத்துருங்க. அதை தூக்கி நம்ம தண்ணியோட கீழே ஊற்றிட வேணாம். இப்போ வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேபிக்கான இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற ஒரு கோப்பையில் எடுத்து வச்சுருவோம். இப்போ இதில் நான் முட்டையோட வெள்ளை கருவு ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு அது பிடிக்கலனாக்கா நீங்கள் தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது சேர்த்தா இன்னும் நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் இப்போ தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு இதில் அரிசி மாவு சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் சோள மாவு சேர்க்குறேன். அதாவது டேபிள் ஸ்பூன் அளவு தான், பெரிய ஸ்பூன் அளவில் தான் நான் இப்போ இதில் சேர்க்குறேன். சின்ன ஸ்பூனாக இருந்தாக்கா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சோள மாவு அதிகமாக இருக்குன்னு, அதே மாதிரி அரிசி மாவு கம்மியாக இருக்குன்னு. கரம் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனு தான். இதில் காரத்துக்கு தகுந்தது மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவேன், அதனால் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு இதில் எண்ணெயை ஊற்றிக்கங்க. அப்போ தான் இந்த மசாலா நமக்கு கீழே உதிர்ந்து வராமல் அப்படியே கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிடும் நமக்கு எண்ணெயில் பொரித்து எடுக்கும் போது. அப்படிலாம் இல்லாமல் எண்ணெய் சேர்க்கும் போது நமக்கு நல்லா நாலு பக்கமும் அப்படியே பிடிச்சது மாதிரி இந்த பேபிகார்னில் அப்படியே நிற்கும். இப்போ பாருங்கள், இதுதான் சரியான பதம். இப்போ ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சோளத்தில் ஒட்டி இருக்குன்னு ஒட்டாமல் இருக்குன்னு அந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த பேபிகார்னில். அப்படியே இப்போ பேபிகார்னில் வெளியே தெரியுன்னு அப்படியே உள்ளதெல்லாம் அந்த மாதிரி ஒரு மசாலா பிறண்டு இருக்குன்னு, அதுதான் சரியான பதம். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிக்குவோம். எண்ணெய் அதிகமாக நான் ஊற்றலை. இப்போ எண்ணெய் சூடு வந்துச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி கையால் லேசாக பார்த்தோம்னாவே நல்லா தக தகன்னு நமக்கு அனல் கொதிக்கிறது மாதிரி இருக்கும். அதுதான் சரியான பக்குவம். இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து தனித்தனியாக போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம உதிர்த்தது மாதிரி அப்படியே போட்டோம்னாக்கா ஒன்றோட ஒன்று நமக்கு ஒட்டிடும். அதனால தான் இப்படி தனித்தனியாக போட்டு நம்ம சுட்டு எடுக்கணும். சில பேர் இதில் கார்ன்ஃப்ளோர் லாஸ்ட்டாக போட்டு அப்படியே லேசாக குலுக்கி விட்டு இந்த எண்ணெயில் போடுவாங்க. அப்படி போடும்போது எண்ணெயில் எல்லா மாவுமே நமக்கு அடியில் படிஞ்சிரும். எண்ணெயோட கலரும் நமக்கு மாறிடும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட கலரும் நமக்கு மாறாது. அதே சமயம் எண்ணெய் இழுக்கவும் இழுக்காது. இந்த எண்ணெயில் கொஞ்சம் லேசாக மஞ்சள் கலர் வரும், அவ்வளோதான். ஆனால் மஞ்சத்தூள்லாம் நம்ம போடவே இல்லை. இதில் சேர்த்துருக்கிற மிளகாய்த்தூளும் கரம் மசாலாவும் மட்டுமே கொஞ்சம் லேசாக இதில் கலர் மாறினது மாதிரி இருக்கும். இப்போ போட்டுட்டு உடனே நமக்கு அடியோட கிண்டி விட்டுறாதீங்க. இப்போ கிண்டி விட்டோம்னா மசாலா அப்படியே தனித்தனியாக நமக்கு வந்துடும். இப்போ அப்படியே கொஞ்சம் பாதி அளவு நமக்கு தானாகவே உங்களுக்கு அப்படி மேலே வருது பாருங்கள் வெந்த பிறகு. இந்த சமயத்தில் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு வடவாரி வச்சு இப்படி லேசாக கிண்டி விடணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எண்ணெயில் இதே மாதிரி போடும்போது அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சுக்கோங்க. இப்போ கிண்டி விட்டுட்டு நம்ம எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னாக்கா நல்லா ஒரே மாதிரி ஈவனாக நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதுதான் சரியான பக்குவம், கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வச்சுருக்கிறத எல்லாத்தையுமே இதே மாதிரியே போட்டு எடுத்துக்குவோம். நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது ஸ்கூல் லீவில் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னு பொட்டேட்டோவில் நம்ம ஃபிங்கர் ஃப்ரை மாதிரி செஞ்சு கொடுப்போம். அது எப்போவாவது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அடிக்கடி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக உள்ள பொருளெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நான் இது ஒரு பாக்கெட்டு நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இப்போ இதில் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?